அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார்த்தீங்களா, ரெண்டு பாய்ஸ், டூ பாய்ஸ். இவனுங்க ரெண்டு பேரும் ஒரு மாத காலமாக அந்த புதக்குள்ள இருந்தானுங்க. இன்றைக்கி தான் வெளில வந்திருக்கானுங்க. அவரை விட்டு பிடிச்சி சாப்பாடு போட்டால் கப்பு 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 கப்புன்னு அடிக்கிறானுங்க. இத்தனை நாள் என்ன சாப்பிட்டுச்சுன்னே தெரில. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இந்த ப்ரௌனி கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கானுங்க. ப்ரௌனி யாருடி, யார் அது, வாங்க. ஸோ ப்ரௌனி கூட தான் ரொம்ப க்ளோஸாக இருக்கானுங்க. ஸோ தான் சோற்று போட்டேன். சோற்று போட்டது எல்லாம் கப்பு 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 கப்புன்னு சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டுட்டு சும்மா இருக்குது. உனக்கு கொஞ்சம் சோத்தை போட்டு பிடிச்சி கட்டி போட்டு வைக்க வேண்டியதான். கட்டி போட்டு வச்சோம்னா அவனுக்கு பாட்டுக்கு இருப்பானுங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ரெண்டுமே மேல் பப்பீஸ் தான். ப்ரௌனியோட தான் ரொம்ப அட்டாச் பண்ணிட்டுருக்காங்க ரெண்டு பேரும். ஸோ இந்த மாதிரி தான் ப்ரௌனி கூட அதை புதரில் இருந்தப்பையும் அப்படி தான் அப்பப்போ வருவானுங்க. வந்து இவனுங்க கூட விளையாண்டுட்டு வெளியே வந்துட்டு போயிடுவானுங்க. உள்ள வெளியவே வர மாட்டானுங்க. இன்றைக்கி தான் ஏதோ ஆச்சரியமாக ரெண்டு பேரும் கையில் சிக்கிறானுங்க. தூக்கிட்டு வந்துட்டேன். யார் ப்ரௌனி? ஆனால் ப்ரௌனிங்களுக்கு இந்த மாதிரி குட்டிங்க இருந்துச்சுன்னா அவன் விளையாண்டுக்கிட்டே இருப்பான் நல்லா. வார் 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 வார். கொஞ்சம் விளையாடுறதுல நம்ம ப்ரௌனி மாதிரி வேறு யாரும் வர முடியாது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஒன்று ப்ரௌனியை பிடிச்சி கட்டி போடலாம். ப்ரௌனி கட்டி போட்டோம்னா இவனுங்க ரெண்டு பேரும் ப்ரௌனி கூடயே இருப்பானுங்க. அப்படி இல்லைனாட்டி இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி கட்டி போட்டுடலான்னு இருக்கேன். ஏதாச்சும் ஒன்று பண்ணும். வா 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 வா. டேய் டேய் டேய், நீ போடா, நீ போ. உனக்கு போட்டால் நீ ஃபுல்லாக திண்டு போடுவ. போகிற அவனுக்கு சாப்பிட்டோம். அவனெல்லாம் நாலு எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரில. வாடி. ஏய் போ, நீ போ, நீ போ, நீ போ. கப்பு கப்பு. டேய் ப்ரௌனி போ. இந்தா. ரொம்ப பசியில் இருப்பானுங்களாட்டு தெரியுது. ஃபஸ்ட்டு ஒரு ஷிஃப்ட் போட்டேன், ஃபுல்லாக சாப்பிட்டானுங்க. ஒரு அவனுக்கு சாப்பிட்டு முடிக்க விட்டு உனக்கு தரேன், சரியா? எப்படி நீ காலையிலேருந்து சாப்பிட்ருப்பேல? ஆ, காலையிலேருந்து சாப்பிட்ருப்பேல. அவனுக்கு சாப்பிடவே இல்லை, எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரில. முதல்ல போட்டது ஃபுல்லாக சாப்பிட்டானுங்க. அழகாக இருக்காங்க நீட்டாக. இன்னும் நல்லா குளிக்க வச்சோம்னா அருமையாக இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன்.
இதைவாச்சும் ஒழுங்காக வளர்த்தணும். யார் கொண்டு வந்து விட்டு போனாங்கன்னு தெரில. ஆனால் ரொம்ப நாளாக இந்த புதற்குள்ளாரையே இருந்துச்சு, குட்டிலேருந்து இருந்துச்சு. தானாக அவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு, வளர்ந்து இவ்வளோ பெருசாகிடுச்சு. ஆனால் ப்ரௌனி தான் வந்து ரொம்ப அட்டாச் அவங்கள்ட்ட. ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டானுங்க உள்ளார. இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே லைட்டாக மழை வர மாதிரி இருந்துச்சா, பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சி விட்டேன். எல்லாம் வந்துடுச்சுங்க. எல்லாம் சிக்ஸ்லாம் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குங்க. இந்த சேவை தான் என்னன்னு தெரில, இந்த இதையும் சேர்த்திக்க மாட்டேங்குது, கின்னி கோழியும் சேர்த்திக்க மாட்டேங்குது. அது என்ன ரீசன்ட்டு புரிய மாட்டேங்குது, என்ன எதனாலன்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த சேவல்லாம் வந்து அழகாக கின்னி கோழி, வாத்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்திக்கும். இது எதனாலன்னு தெரியல. ஸோ இங்கே நம்ம ஆள் இருக்கான். இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? பூனை ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கான். பூனையா இல்லை வேறு எதுமான்னு தெரியல. டேய் ப்ரௌனி, என்ன பண்ணுறீங்க? வாங்க வா. யாரையோ துரத்திட்டு வந்தான், பட்டுன்ட்டு ஆளை காணான்ட்டு எஸ்கேப் ஆயிட்டான். அப்படியே ஸ்டன் ஆகிட்டான். நான் பூனைங்களாக இருந்துச்சுன்னா ஃபுல்லாக இந்நேரம் மேலே ஏறி இருப்பானுங்க. ஸோ அவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் இப்போ சேஃப்டியாக எங்கேயாச்சும் கொண்டு போகணும். அதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வருவோம்.